கோளறு பதிகம். வேயிரு தோழி வங்கண் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்கையரு தேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பதொடு ஒன்றொடேழு பதினெட்டொடாறும் உடனாய நாள்களவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலை தூர்திசயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறைவோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். கொதியுறுகால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்ட நெந்தை மடவாழ்தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
வாழ்வரி யதளதாடை வரிகோவணத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். கோளரியுழுவையோடு கொலையான கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பிள முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வனடைவார் ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாதமிகையான பித்துமினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேள்பட விழிசை தன்று விடை மேலிருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்றனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பாரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடருக்கு முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். மலர்மிசையோனு மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். புத்தரோட மனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொளாலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகநாதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே.
ஓம் நம சிவாய.